ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi ஒரு அப்டேட் வந்திருக்கு. விஜய், காவேரி, தாத்தா பாட்டி, அவங்க சித்தி எல்லாருமே விஜய் வீட்டில் இருக்காங்க. தாத்தா பாட்டியை பார்க்க நம்ம காவேரியும் விஜய் கூட மறுநாள் போக போகிறாங்க. இங்கே எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. அவங்க சித்தியும் ரொம்ப சந்தோஷமாக காவேரி கிட்டே பேசுறதுனால தான் காவேரியோட முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுது. அவங்க சித்தியும் அவ்வளோ அழகாக சிரிச்சுக்கின்னு இருக்காங்க. பாட்டி எல்லோரும் பேசி இங்கே வளகாப்பு நடத்துகிற போல் சம்மதிக்க போகிறாங்க. விஜய் வீட்டில் தான் காவேரியோட வளகாப்பு நடக்க போகுது. நம்ம அடுத்து தான் இந்த அழகான ஒரு தருணத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் இருக்கிறதுனால நம்ம விஜயும் காவேரியும் அவங்களோட அன்பை அழகாக காட்டியிருக்காங்க. இந்த அப்டேட்டும் வந்திருக்கு. இதையும் சீக்கிரம் நம்ம பார்க்க போகிறோம். இது அவங்களோட காதல் லீலை, இது அழகான ஒரு தருணம். இதெல்லாம் பார்த்து நம்ம மகாநதி சீரியலில் ரொம்ப சந்தோஷம் தான் படணும். எவ்வளோ நம்ம வருத்தப்பட்டோமோ அவ்வளவும் இப்போ அழகான தருணங்களை பார்க்க போகிறோம். நம்ம விஜய் காவேரிக்காக இந்த சீரியல் உண்மையிலேயே டிவியில் பாருங்கள் எல்லோரும். அப்போ தான் டிஆர்பி நிறைய வரும். ஆறரை மணிக்கு மாற்றுறதுனால டிஆர்பி அதிகம் போகாது. அதனால் வந்து எல்லோரும் டிவியில் முயன்ற வரைக்கும் பாருங்கள். Bye bye.